சிலை வடிவாக கற்கள் வடிவாக அவாரவாலும் காட்சி தருகிறார்கள். நீங்கள் நாள்தோறும் மனிதர்களுக்கு கண்குளிர காட்சி அளிக்கும்படியான தெய்வம். நீ பொய் சொல்லலாமா?
இல்லையே.
உண்மையாக?
உண்மையாகவே.
இல்லை, அங்கு ஒரு பெண் வந்தது.
இல்ல, வரவில்லை என்றேன்.
அங்கு வந்தது ஒரு பெண்ணு.
வரவில்லை என்றேன்.
அந்த பெண்ணா வந்தது நான் தான்.
பெண்ணா வந்தது நீயா?
ஆமா.
ஏண்டா அருணா, உனக்கு மது இதை கெட்டு விட்டதா என்ன? நீயோ கால்கால் இல்லாதவன், ஒரு மடவன், எனக்கு ரதம் ஓட்டக்கூடியவன்.
ஆமாம். இந்த இடத்தை விட்டு என்னால்
இந்த இடத்தை விட்டு உன்னால நகரக்கூட முடியாது. நீ ஒரு பெண்ணாக தேவ சபையில வந்து நான் தான் பரதநாட்டியம் செய்தேன், அந்த இந்திரன் என்னை பார்த்து ரசித்தார், உன்னை புடரை பிரித்து வெளியே தள்ளினார் அப்படின்னு தெரிவிக்கின்றாயே.
நீங்கள் தான் பொய் சொல்வீர்களே தவிர நான் பொய் சொல்லவில்லை. உண்மையாகவே அருணன் என்ற பெயரை மாற்றி அருண பெண்ணாக வந்தது நான் தான்.
அருண பெண்ணாக
நான் தான் ஒரு பெண்ணா வந்தது.
ஏ மடையா, புத்தி கித்தி கெட்டு போச்சு உனக்கு.
ஏன்
நீ ஒரு பெண்ணாக வருவது முடியாது என்றேன்.
சேர் முடியாது?
முடியாது.
இப்பொழுதே பாருங்கள்.
ஐயோ ஐயோ
ஏய் ஏய் உனக்கு என்ன?
ஐயோ மாளிகாலும் கூட்டா என்ன வாரத்துல வந்து பாத்தியா?
டேய் டேய், உனக்கு மதி கெட்டு போச்சு. நான் தாளக்காரன் எழுந்து பிடிக்கிறேன், ஆளு தெரியல உனக்கு.
ஐயோ ஐயோ, காசி காசி,
ஏய், தலை கிரிக்கெட் இருமாலையா? ஏய், அங்கேயே இடம் கொண்டு போய் என்ன
என்ன என்ன
அந்த தேவ உலகத்திலே தேவ இந்திரனிடம் பரதநாட்டியம் செய்கிறாளே ரம்பை ஊர்வசி திலோத்தமை மேனகை.
உலகத்துல ஆமா ஆமா.
அதை விட
ஆ ஆ
இவள் எப்பேற்பட்ட அழகு வாழ்ந்தவள் தெரியுமா?
எப்படி?
இவள் சித்திர பதுமையோ,
இவள் சித்திரை பதுமையோ,
இவள் சித்திர பதுமையோ,
இவள் சித்திர பதுமையோ,
அந்த தேவலோகம் ரம்பையோ.
இவள் சித்திரை பதுமையோ.
இவன் அழகு பார்த்த உடனே எப்பேற்பட்ட அழகு தெரியுமா? அந்த சத்தியவளை தாண்டூர் முடியானே பிரம்மதேவன் இருக்கின்றார் அல்லவா?
ஆமாம்.
அந்த பிரம்மதேவன் மனைவி கலைவாணி இருக்கின்றார் அல்லவா? அந்த கலைவாணி விட அழகா?
ஆமா.
அந்த கலைவாணி ஒரு அழகா? எப்பேற்பட்ட அழகு வந்து தெரியுமா? அந்த பகவான் மார்பில் அமரக்கூடிய மகாலட்சுமி இருக்கின்றாரே, அது ஒரு அழகா?
ஆமா.
ஐயோ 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 ஐயோ, இவள் அழகை பார்த்த உடனே எனக்கு எப்படி தெரியுமா தெரியுது?
எப்படி இருக்குது?
ஆடி உற்று உற்று பாரு. ஒட்டு விடு, ஒட்டு விடு.
நவீனா
அப்படியா? என்ன உத்து உத்து பாரு, ஒரு கட்டி முத்தம் தாரு. என்ன உத்து உத்து பாரு, ஒரு கட்டி முத்தம் தாரு. என் காம விளக்கு. நான் என்ன சொல்றேன்?
இல்ல
உன் கால உயிர் சொன்னாலும் உயிரடி சத்தியமா. உன் கால உயிர் சொன்னாலும் உயிர. இந்த உலகத்துல பொண்டாட்டி கால அம்மா பேர் உயிர்னு வாடுறான்.
என்ன மகராசா உய் உய்
அது பெண் காலில் விழலாம்.
நான் உயிர்
நான் உன்னை போல் ஒரு ஆண் தானே.
எவன் சொன்னா நீ ஆம்பளைன்னா? எவன் சொன்னா நீ ஆம்பளைன்னா?
எனக்கு மதி கெட்டு போச்சான்னு கேட்டா இப்ப இவனுக்கு தான் மதி.
ஐயோ ஐயோ
வாதார 200 போய் சோடி கூப்பிடுற பாத்தியா?
ஏன் மகராஜா தடவை பாக்குறியா? மோடு பழத்து ஆம்பளை போட்டு உனக்கு தெரியல. சிம்டி தர மாதிரி மயமா இருக்குது.
ஐயா, நான் உன்னை போலே ஆனாச்சே. ஆதவானே ஐயா, ஆதவான் உன்னை போல் ஆனாச்சே. ஆதவானே ஐயா, ஆதவானே உன்னை போல அடுக்குமா உங்களுக்கு மாதவானி, அடுக்குமா உங்கள்
நான் என்ன சொல்றேன், நீ
இந்த பாரு, நான் உங்களுக்கு ரதம் ஓட்டும்படியான அருணன். நீயும் ஒரு ஆண் மகன், நானும் ஒரு ஆண் மகன்.
ஆமா
நான் உண்மையாலும் பெண் கிடையாது, என்ன நம்பு.
அம்மா நாளா நீ அம்மா நாளா இந்த உருவத்துல இருந்திருந்தா
ஆமா.
விட்டுருப்பியா நீ?
நான் உன்னை விட்டுருப்பனா?
ஐயோ ஓ
முருகண்ணா என்னால தாங்க முடியல, என்ன பண்ணுவேன் நானு?
ஏறி பக்கமா போ, இறக்கி
மரம் வெட்டுறது விட்டு விட்டு தாமரை வைக்க வந்திய, என்னால ஒண்ணும் முடியல, நான் என்ன பண்ணுவேன்?
ஆ
அப்படி வண்டி ஓட்டுதாடி
ஏன் தமிழ் வச்ச?
மகாராஜா தாங்க முடியல, அங்க குளத்துக்கு போ, இறக்கி வச்சுட்டு வந்துரு.
ஒண்ணும் முடியல, அந்த ஜாயிண்டில் கை வையா.
ஜாண்டில கை வச்சிருண்டி அம்மா. 5 லட்சம் கிடக்குது என் கடத்த புறாணி அடிச்சுக்கிட்டு நான் போய் சேர்றேன்.
பாத்துரா பாத்துரா, ஏன் தமிழ் வாங்கின?
ஏன் ஜாமுல வாங்கினா ஆட்டோ இங்க வா, இங்க நின்று முன்னாடி பேச, அங்க பொட்டியில பேசாதுங்களா?
ஏன் தமிழ் வாங்கின? எதுக்கு வாங்கின?
ஓ
எதுக்கு தமிழ் வாங்கின?
சாவ போறேன் எதுக்கு?
எதுக்கு வாங்கினா இதை போல நாடகம் நடிக்கதான்.
ஆ நான் நடிக்கிறதுக்கா?
ஆமா அவுது போட்டாருன்னா டேய் கணபதி, டேய் டேய் 5 இல்ல 10 இல்ல 100 இல்ல 50 இல்ல, உன் காலில் கூட உயிரண்டா.
ஆத்து போடுறதுக்கா? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
டேய்
என் காலெல்லாம் விழாதா?
இந்த பொண்ணு எப்படியாச்சும்
ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை.
ஆ
எனக்கு ஜாயின் பண்ணி விட்றா பையா.
இத பொண்ணா எப்பா சாமி என்ன ஆள விட்டுரு.
அங்க ஒண்ணுமே இல்லை, 5 இல்ல 10 இல்ல, என்ன இருக்குது அப்புறம் அங்க?
நான் என்ன சொல்றேன், உன் காலில் உயிரை எம்மா நேரம் ஆக போதா?
டேய் வாடா, ஏய் வந்து நில்றா, வாடாங்க. ஆ
சும்மா ஒரு பாக்கடி நேரம் தான்.
ஆமா ஆமா ஆமா.
நீ எல்லாம் ஒரு கடவுளா நீ?
யா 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 யா
இல்ல நீ ஒரு தெய்வமா நீ? சாதாரணமான மானிட மக்கள் தான் முறை பெண் என்று பாராமல் தங்கையோடு கூடுகிறார்கள்.
கல்லார புட்டியா. ம்
ஆ
என்ன தமக்கையோடு கூடுகிறார்கள்.
ஆமா.
இது நமது சொந்த தங்கையா, சொந்த தமக்கையா, இன்னொருவனுடைய
ஆ ஆ
பொட்டியில் உட்கார கணபதி.
தங்கை தானே அப்படி என்று முறை தர இல்லாமல் வரம்பு மீறி இருவரும் புணர்ச்சி செய்கிறார்கள்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ
அவர்கள் சாதாரணமான மானிடர்கள்.
ஆமா.
அதை போல நீங்களும் இப்படி செய்கிறீர்களே, நீங்களும் ஒரு தேவருக்கு பிறந்தவர்கள்.
ஆ ஆ ஆ ஆமா.
என்ன
ஆ
நான் ஒரு தேவருக்கு பிறந்தவன்.
நீயும்
ஆ
அதே காசி மகாமுனிவருக்கும் அது என்று பெண்ணுக்கும் பிறந்தவன்.
ஆ
ஆமா,
நான் அதற்கும்படியான வினதைக்கு பிறந்தவன்.
ஆ
தாய் இருவராக இருந்த போதிலும் சரி,
சரி.
தந்தை ஒருவர் தானே.
தகப்பன் ஒருவன் தானே.
ஆமா.
இருவரும் அண்ணன் தம்பி முறையாகத்தானே வேண்டும்.
ஆ
அதுக்கு அண்ணன் தம்பி முறவெல்லாம் யாரு பாக்குறான்? அக்கா தங்கச்சி முறெல்லாம் யாரு பாக்குறான்?
ஐயோ, ஊர்ல அப்படிதான் நடக்குதா?
சத்தியமா இவனை எடுத்துக்க, இன்னைக்கு இவனை எடுத்துக்க.
ஆ
இவன் தங்கச்சி ஒரு நாளைக்கு வச்சுக்கிறான், இவன் பாப்பால ஒரு நாளைக்கு வச்சுக்கிறான், இவன் அக்கால 3 நாளைக்கு வச்சுக்கிறான். இவன் முறைத்தார இல்லாத போறான் இவன்.
சத்தியமா சொல்லிட்டீங்களாங்க? சத்தியமா இந்த அம்பாள் சேர்ச்சா அவங்க கூட தான் அந்த மாதிரி நடக்குது.
அது ஏய் என்னால இந்த முறை தரலாம் பார்க்க முடியல.
ஐயோ
அடி மட புறா போல ஜோடியா இருவர், அடி மட புறா போல ஜோடியா இருவர், அடி மானதெல்லாம்
விளையாடலாம், எந்த தேனை விளையாடலாம்.
அடி
மானை விளையாடலாம், எந்த தேனை விளையாடலாம்.
அடி பூவையா நம்ம இருப்போம். அடி தேவையா நம்ம இருப்போம். அடி தேவையா.
டேய் ஓ
வீரமலைக்கு இந்த வழி தானே போனோம்.
செருப்பால அடிப்பாங்க ஊருக்காரங்க போனீங்கக்கா. வாங்க கையாட்ட பண்ணுங்க, செருப்பாலே அடிப்பாங்க.
ஏய் ஏன் ஏய் அம்பாத்த பண்ணி வாடா.
வாங்க ஊருக்காரங்க. ஒரு பொண்ணு
நான் காசு 5000 தானே வாங்கிக்கிறேன். பாம்பா மாதிரி வாடா.
ஏய் பள்ளியெல்லாம் பள்ளியெல்லாம் போட்டுருவாங்க. வாங்க ஒரு பிள்ளைக்கு ஒரு பொண்ணுக்கு பொண்ணு கொடுத்துட்டு
ஏய் ஏய் ஓட்ட பையன் பொண்டாட்டி சுடுதண்ணி வைக்க சொல்றேன்டா.
எதுக்கு
உடம்பு ஒரு அசதி,
இல்ல அப்படியே தலை விட்டு போய்க்கிட்டு தான் வாங்க.
உடம்பு அசதி இருக்கிறான்.
ஊரா விட்டு ஏய்
டைட்டா இருந்தானா சும்மா கொட கொட நாய் பேசி.
வாயங்க கிட்ட வாயேன்.
ஏன் எதுக்கு? ஏன் என்னதுக்கு?
கட்டி வச்சு கம்பத்துல போன வாங்க.
ஏன் என்னத்துக்கு என்ன கூப்பிடுற?
வாங்க
ஒரு பொண்ணு நம்ம புள்ளைய தூக்கின்னு வரா.
இப்பதான் உனக்கு உதவியா இருக்குது, வாங்க கொடுத்தாரா
போல எத்தனை பேர் இருப்பாங்க இந்த ஊர்ல?
வாங்க.
ஏய் காசியா, இவன் எவன் வச்ச புள்ள வாங்கிட்டு வந்துட்டுக்கிறான்.
ஓ
இந்த கம்யூனிட்டி தான் புள்ள வாங்கிக்கிறான்.
ஏன்னா 10 மாசம் 300 நாள் சுமந்து பார்த்தாதான் புள்ள.
ஆமா
இவ எங்கேயோ 99 நாள் எங்க வாய் அவங்ககிட்ட பட்டுட்டு அடிக்கிறோம்.
ஏன்
ஏ மரம் வாட்டான முருங்கட்டதான் இங்க பட்டுட்டு இருக்கிறான்னு நினைக்கிறேன். இந்த லாஸ்ட் நாள் தாமரை வச்சு என்னை வர வச்சு முருங்கை புள்ள கொடுக்க நான் போய் சும்மா கிட்ட வந்து வந்து புள்ள பத்துட்டான்.
நீ அங்க போய் சொல்லி பாக்க எப்படி உதைக்கிறாங்க, ஒண்ணு உத கொடுக்குறாங்க பாருப்பா.
ஓஹோ, அவர்கிட்ட 299 நாள் இருந்தேன்.
இது உண்மைதான்டா.
உன்னை தாம்பலம் வச்சு போங்கிட்ட ஒரு நாள் ஜாயின் பண்ணி விட்டார.
என்ன பண்ண என்னை வர வச்சு சும்மா கிட்டதான் வந்து ஒண்ணு கூட பண்ணல.
வாங்க.
நமக்குன்னு புள்ளைய வெட்டி எடுக்கிறான்.
ஏய்
முருகா, இதெல்லாம் சத்தியமா நல்லது கிடையாது. ஆமா.
ஏய் சூர்யா, அரசன் என்று கூட பார்க்க மாட்டவா?
என்ன புள்ள? ஏ இது ஏது புள்ள இது?
வாங்க கிட்ட வா,
ஏதோ கிட்ட போய் கேவலாம்.
சத்தியமா நான் ஒரு பாவத்தை இல்லை.
ஐயோ லைட்டு கம்மியா இருக்குது.
இங்க வா, இந்த குழந்தைய பிடி,
நான் என்ன பண்றது?
பால் கொடு.
எதுக்கு இதுக்கா?
அப்புறம் யார் கொடுப்பாங்க?
பின்னா
டியா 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 டியா.
அது என்ன குழந்தைய என்னது? ஆறு ஆற காட்டு.
எதுக்கு இதுக்கா?
ஆமா,
ஆறாரோ மம்மால யாராரு போனாரோ.
யாரா என்ன ஆறு ஆற காட்டு லட்சணமா?
எனக்கு எங்கடி புள்ளி ஆறார காட்ட தெரியும்.
தலைகீழ காலை பிடிச்சிட்டு ஆறு ஆற காட்டுவாங்க.
புள்ள இரு, புள்ள கொடுக்க மாட்டேன்னு தெரியுமாப்பா?
இந்த பையன் வர கத்துறான்டா கம்னாரா.
பாய் அப்படியே உயிர் போட.
ஏய் கம்னு.
மகாராஜா அந்த மாதிரி அடிக்காதீங்க, உயிர் போடும்.
ஏண்டி இது பால் என்னால கொடுக்க முடியாது.
பாரு.
ஏய், இப்ப என்னால மட்டும் பால் கொடுக்க முடியுமா?
எனக்கு போர் போட்டேன்.
நான் அப்போதே சொன்னேன், நான் உன்னை போல ஒரு ஆண் தாயா, என்னை சேராதையான்னு சொன்னேன். நீ மதிமயங்கி என்னை சேர்ந்த காரணத்தினால் ஒரு குழந்தை உண்டாகி போச்சு.
நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு காம
இங்க வா, இனிமேல் ஊனமுற்றவர்களை கேவலமா பேசுவியா?
நிச்சயமா இனிமே பேச மாட்டேன்.
காது கேட்காதவர்களை கேவலமா பேசுவீங்களா?
சத்தியமா நான் பேச மாட்டேன். எனக்கு ஒரு
கண்ணு தெரியாதவர்கள் நொல்லையா என்று சொல்வீர்களா?
இல்லை, நான் பேச மாட்டேன்.
கால் இல்லாதவர்கள் நொண்டி பையான் கூப்பிடுவேன்?
நான் கூப்பிட மாட்டேன். நான் ஏன் கூப்பிட போகிறேன் இனிமேல்?
இது உனக்கு ஒரு பாடம்.
நான்
என்னை போல் ஊனமுற்றவர்களை எவர் ஒருவர் கேவலமாக பேசினாலும் சரியே, இதை போல தண்டனை அவர்களுக்கும் உண்டு.
ம் ம் யாரும் பேசாதீங்க.
நீங்க
ஊனமுற்ற பிள்ளையே, காது செவிடு இருந்தாலும், கை காலுக்கு ஊனம் இருந்தாலும், காது கேட்காதவர் இருந்தாலும், ஆனால் நம்ம வீட்டில் ஒரு பிள்ளைக்கு நேர்ந்தால் எப்படி அந்த பிள்ளையை நம்ம பாவிக்கிறோமோ அதை போல் அண்ணனாக இருக்கட்டும், தந்தையாக இருக்கட்டும், தங்கையாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நம்ம பிள்ளை தானே, நம்ம அண்ணன் தானே நினைத்து அழைத்து வர வேண்டும். அவரை கேவலமாக யாரும் பேசாதீங்க தயவு செய்து.
நீங்கள் சென்று ரதத்திலே அமருங்கள், நான் ஒரு நொடிக்குள்ளாக வந்து விடுகிறேன்.
ம் ஆமா.
ஏய் கவின், சசியே,
ஆ ஆ
இந்த சூரிய தேவனை அவமானப்படுத்த வேண்டும் என்று தேவலோகம் சென்றேன்.
சென்றேன்.
தேவேந்திரன் மூலியமாக ஒரு குழந்தையாகப்பட்டது பிறந்தது.
பிறந்தது.
அங்கிருந்து இங்கு வந்தேன்.
ஆ
இந்த சூரிய தேவன் மூலியமாக இன்னொரு குழந்தையாகப்பட்டது பிறந்து விட்டது.
பிறந்து விட்டது.
இந்த இரண்டு குழந்தைகளும் முகம் எப்படி இருக்கு பார்த்தியா?
ஆ ஆமாங்க.
வானர முகம் கொண்டிருக்கிறது.
ஆமா, வானர முகம்.
என்ன என்னங்க வானரம் என்றால் என்ன?
வானர முகம் கொண்டு இருக்குது. ஆ குரங்கு.
பரவாயில்ல. ஆனால் இந்த இரண்டு குழந்தைகளையும் என்னதான் வானர இனத்தை சேர்ந்திருந்தாலும் இப்படியே விட்டு விட்டு போயிடலாமா?
ஆ போகக்கூடாதுங்க.
அதோ தெரியுது பார்த்தாயா ஒரு வனம், அந்த ஜம்பு வனம்.
ஆ ஆ ஜம்புவனம்.
அந்த ஜம்பு வனத்தில் ஒரு ரிஷியாகப்பட்டவர் தவம் செய்து கொண்டிருக்கிறார்.
ஆ செய்து கொண்டிருக்கிறார்.
இந்த குழந்தையை எடுத்து சென்று அவர் காலடியிலே வைத்துவிட்டு நாம் வந்து விட்டோம் என்றால் அவர் கண் விழித்து பார்ப்பார்.
ஆ வைத்து விட்டு வந்து விட்டால். ஆமாங்க.
எப்படி இந்த குழந்தையாகப்பட்டது கதறி அழும், ஏதோ குழந்தை சத்தம் கேட்கிறது என்று கண் விழித்து பார்ப்பார்.
ஆ ஆ
ஆனால் அவர் எடுத்து இந்த குழந்தையை வளர்த்துக் கொள்வார்.
ஆமாங்க.
சத்தம் போடாமல் சென்று அந்த இடத்தில் ஒப்படைத்து வந்து விடலாம்.
ஆ ஆ.
இதோ சம்புவனத்தில் இருக்கும்படியான பண்டு ரிஷி தற்பார்.
ஏய், சொர்க்கம் பத்திய.